வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sign of affection அனிமோட எபிசோட் 10 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா மியாசான் அவுஷியோட அக்கா வந்துட்டு, அங்கே பாரு வெடிலாம் சூப்பராக வெடிக்குதுல்ல அப்படின்னோடனே, இதில் என்ன சூப்பர் வேண்டி கிடக்கு, சும்மா கத்திக்கிட்டே இருக்கு, புகை வேற வருது, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு அவுஷி சொல்லுவான். ஆனால் திரும்பி பார்த்தா அந்த குட்டி யுக்கி வந்து அதை சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கும். இவன் வந்து அவளையே பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ அவுஷி காலிங்னு வரும். பார்த்தா அதை இச்சுவோமி பார்த்துட்டே இருப்பான். அடுத்தே நம்ம யுக்கி வந்துட்டு, ஓ இன்னைக்கு நான் கற்றுக் கொடுத்ததை வச்சு திரும்பி இந்த சைன் லாங்குவேஜில் நோட்ஸ் எடுத்துப்பானோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே இச்சுவோமி வந்துட்டு, இந்தா உன் ஃபோனு, அதை சிங்க்குக்கிட்டே விட்டுட்டு வந்துட்ட அப்போனோன்னே அதை வாங்கி பாப்பாளா. என்னது அவுஷி வந்து 2 வாட்டி கால் பண்ணியிருப்பான், அதுவும் வீடியோ கால் பண்ணியிருக்கானே, போச்சு போச்சு எதுக்காக பண்ணியிருக்கான் அப்படின்னோடனே ஏதோ மெசேஜ் பண்ணுவாளா, சாரி நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். என்னது சாரி ஏன்ட்டு அவன் கேட்குறானா, அவுஷி இப்பெல்லாம் கேட்க மாட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இச்சுவோமி வந்துட்டு ஏதாவது பிரச்சனையா எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அடுத்து யுக்கி வந்துட்டு, வித்தியாசமான ஷாம்பு சோப்பு ஸ்மெல் நல்லா இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. அடுத்து வெளில வந்தோடனே என்ன இச்சுவோமே காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும். அவன் இந்த பக்கத்துலேருந்து கை காட்டி இங்கே உள்ளவா அப்படின்னு கூப்பிடுவான். ஓ இதுதான் இச்சுவோமியோட பெட்ரூமா, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, சரி உட்காரு, ரொம்ப நர்வஸ் ஆகாத, பாப்கார்ன் எதுவும் சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவளுக்கு ஐயோ என்னால் முடியலை, இதுக்கு மேலே என்னால் எடுத்துக்கவே முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். இங்கே பார்த்தியா இதெல்லாம் மூவி சிடி, நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கேனோ அப்போல்லாம் மூவி நைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பானா. உனக்காக வேணும்னா நம்ம சப்டைட்டில் வேணால் ஆன் பண்ணிக்குவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னு ஒன்று யுக்கி இச்சுவோமிசான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும். அடுத்தே வந்துட்டு அவன் மூவியை போட்டுருவானா, போட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு, இங்கே பாரு உனக்கு ஒரு மாதிரி டக்குன்னு வந்து இந்த இடத்துக்கு இதாக முடியல, படத்தை பார்க்க முடியல, தூக்கம் வருதுன்னா தாராளமாக தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கி உடனே இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். அடுத்து இச்சுவோமி கவனிப்பான். பார்த்தா நம்ம யுக்கியோட ஃபோன் அடிச்சுட்டே இருக்கும். யாருன்னு பார்த்தா இந்த மடோக்காச்சான் தான் கால் பண்ணியிருக்கும். சரி நீ யுக்கி கிட்ட கொண்டு போய் கொடுத்தா இந்த மடோக்கா ஓப்பன் பண்ணோன்னே ஹே எப்படி இருக்க யுக்கி அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும். இது என்ன இந்த பொண்ணு பேசுது அப்படின்னு இச்சுவோமி கூட நினச்சிட்டு இருப்பான். உடனே நம்ம யுக்கியும் நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இச்சுவோமி யாருன்னு பார்க்கறதுக்காக அவள் பக்கத்தில் வந்து உட்காந்துருவானா. உடனே ஹே யுக்கி இது யாரு, உன்னோட பாய் ஃப்ரெண்டா, பாரு உனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்கான், சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். உடனே நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதுவா நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு லிப் ரீடிங் அந்தளவுக்கு புரியாது, எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் காது கேட்காம போச்சு, சாரி நான் வந்து உளறிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி யுக்கி நான் உனக்காக வேலைலாம் ரெடி பண்ணிட்டேன், எங்கள் ஆண்ட்டு தான், அதனால அவங்களுக்கு சைனிங்லாம் கொஞ்சம் தெரியும், கிச்சனில் நீ ஹெல்ப் பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணியிருக்கும். இவன் உடனே நம்ம இச்சுவோமி கிட்டையும் சொல்லியிருப்பா, அவளுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் காது கேட்காம போச்சு, அதனால அவள் பேச்சை மறந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் பேசவும் செய்வா சைனும் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உனக்கு ஜாப் கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு இச்சுவோமி சொன்னோன்னே, ஆமாம், முன்னாலாம் எனக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நீ வந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிகிட்டு இருக்கும். அடுத்தே அவன் யுக்கியை கிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அடுத்தே வந்துட்டு ரொம்ப நர்வஸாக ஆகாத, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், எதுக்கு அடிக்கடி பதட்டப்பட்டுட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி யுக்கி கிட்ட சொல்லிட்டு சிரிச்சுட்டு இருப்பான். அடுத்து கியோயாவை தேடி நம்ம ஷின்னு போயிடுவானா. என்னாச்சு சீக்கிரமாக வர சொன்ன அப்படின்னோடனே, இல்லை உனக்கு எதுவும் பிளான்ஸ் இருந்துச்சா, நான் உன்னை ரொம்ப சீக்கிரமாக வர சொல்லிட்டேனா அப்படின்னு ஷின் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சொல்லு, எம்மாவை பற்றி தானே இது? ஆமாம், அவகிட்ட எப்படி இச்சுவுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடச்சிருச்சுன்னு சொல்கிறது, அவளுக்கு ஹர்ட் ஆகும்ல, அவளை ஹர்ட் பண்ணாமல் இந்த விஷயத்த நான் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஷின் கேட்டுட்டு இருப்பான். அதெல்லாம் சரிதான், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா, இந்த மாதிரி இச்சுவோமே வந்து எம்மா வந்து இச்சுவோமையை லவ் பண்ணுறதுனால உனக்கு இச்சுவோமையை பிடிக்காம போனதே இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அவன் ரொம்ப நல்ல பையன், ஸோ அப்போ நீ ரெண்டு பேரை பற்றியுமே கேர் பண்ணிகிட்டு இருக்க, இப்போ உன்னை பற்றி நீ எப்போ தான் கேர் பண்ணுப்ப, அதாவது உன்னோட ஃபீலிங்ஸை நீ எப்போ பார் ஒதுக்கிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, ஒரு நாள் அது வெளியில் வந்து தானே ஆகும் அப்படிங்கிற மாதிரி கியோயோ சொல்லுவான். அடுத்து யுக்கி படுத்திருக்குமா. அப்போ நார்மல் கப்பல்னா ஒரே பெட்டில் தானே தூங்குவாங்க, நாம் தனியாக தூங்கியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம இச்சுவோமிக்கு மெசேஜ் அனுப்புமா. அவ உடனே இதுதான் ஸ்டேயிங் ஓவர்லேருந்து வித்தியாசமாக என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா அவன் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு, நீ எனக்கு ரொம்ப முக்கியம், நீ இதுக்கு முன்னாடி லைட்டாக கட்டி பிடிச்சதுக்கே ரொம்ப பயந்துட்ட, அதனால தான் நான் உன்னை ரைட்டாக ட்ரீட் பண்ணணும்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போய் படுத்துக்குவான். எனக்கு இந்த மொமெண்ட் இப்படியே இருக்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். இச்சோமி நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த யோஷி வந்துட்டு நீ அவ கூட என்ன ப்ளே பண்ணணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சைனில் காட்டுவான். உனக்கு புரியுது தானே நான் சைன் பண்ணுறது, நீ யுக்கியை டேட் பண்ணுறதும் தெரியும், சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டானும் தெரியும், அதனால தான் கேட்குறேன், நீ வந்து எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படிங்கிற மாதிரி இச்சோமி சொன்னோன்னே, நான் எதையும் தப்பாக புரிஞ்சுக்கல, சரி அப்போ நம்ம பேசலாம் வா அப்படின்னு இச்சோமி கூப்பிடுவான். நான் வரல நான் வரலன்ட்டே இருப்பான் அந்த ஓஷி. உடனே அவனை பிடிச்சிட்டு அட வா நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு அவனை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவான். அப்போ இந்த ஓஷி போகும்போது கத்திக்கிட்டே இருப்பான், என்னை விழுடா என்னை விழுடா அப்படின்னு கத்திட்டே இருப்பான். அதை கேட்காம இச்சோமி பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருப்பானா. ஹே அது ஓஷி தானே அப்படின்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருப்பானுங்க. இந்த பக்கம் போகிற வழியில நிறைய ஃபாரினர்ஸ் வந்துட்டு, ஹே இச்சோமி யார் இது, உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு உடனே, இல்லை இல்லை இன்னும் ஃப்ரெண்ட் ஆகலை. ஓ சரி சரி அப்போ ஃப்ரெண்ட் ஆகிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. போகிற வழியில் எல்லா ஃபாரினர்ஸுமே இச்சோமி கிட்ட ஈச்சு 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 அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்து இவனை கொண்டு போயிட்டு இந்த கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் கிளப் இருக்குல்ல அங்கே கொண்டு போய் உட்கார வச்சிருவான். அப்போ ஓஷி வந்துட்டு என்ன எதுக்கு நீ இங்கே கூட்டிகிட்டு வந்த, என்கிட்ட நீ என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அதுவா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா, கொமுகியில் இருக்கிற ப்ரெட்டு எந்த ப்ரெட் உனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி இச்சோமி சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்பான். இதுக்கு காலேஜுக்கு வெளியில் இருக்கிற பேக்கரியா? அது இதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, சரி ஃபேவரேட் டிஷ் ஏதாவது இருந்தால் சொல்லு.
அப்போ வேறு ஏதாவது கிளப்பில் எதுவும் இருக்கியா, ஸ்போர்ட்ஸ் விளையாடுவியா அப்படிங்கிற மாதிரி இச்சுவோமி தேவையில்லாமல் கேட்டுக்கிட்டே இருப்பானா. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும் உன்கிட்ட, சொல்ல முடியாது போடா அப்படிங்கிற மாதிரி இந்த ஓஷி சொல்லிடுவான். உனக்கு என்ன பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இச்சுவோமி கேட்டோன்னே என்ன என்ன ஆட்டிடியூட் உனக்கு அப்படிங்கிற மாதிரி நான் போகிறேன் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு போக போயிடுவானா. அப்போ நீ யுக்கியை லவ் பண்ணுறதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுவோமி கேட்டோன்னே நான் ஒன்றும் யுக்கியெல்லாம் லவ் பண்ணல, அது அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ ஸ்டேஷனில் தேவையே இல்லாமல் என்னை சீண்டி பார்த்த, அதே மாதிரி நைட்டு நேரத்தில் ஒரு காது கேட்காத பொண்ணை தன்னந்தனியாக வர சொல்லியிருக்க, அதெல்லாம் தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி எத்தனை வாட்டி உன் முடியை ப்ளீச் பண்ணியோ அதை பார்க்கும்போதே எனக்கு கடுப்பாக இருக்குது, அதனால தான் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் என்னை பின்தொடராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தோஷி வெளியில் போயிடுவான். ஓஷி நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே வந்து இந்த இச்சுவோமி அவனை ஃபாலோ பண்ணிட்டே வருவான். என்ன ஏன் ஃபாலோ பண்ணிட்டே வர, நான் தான் பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன்ல அப்படின்னோடனே, நான் என்ன பேசி முடிக்கலையே, உன்கிட்ட பேசியே ஆகணும், என்ன என்ன ஆட்டிடியூட் இது, ஓ மண்டைக்குள்ளே ஏறுதா இல்லையா, நான் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னோடனே உடனே நம்ம இச்சுவோமி வந்துட்டு நான் தான் சொல்கிறேன்ல கேம்பஸில் இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு வரணும், நீ வந்துட்டேன்னு வச்சுக்குவேன், நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன், அதை வந்து செக்ஷுவலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன நீ என்ன லூஸா, நான் என்ன இடியட்டா இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் கடைசியில் வந்து தான் உட்காந்துருப்பான். தாத்தா அவனை கஃபேக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், இது என்னோட கசின் தான், இது ஆஷி நம்ம யுக்கியோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, இங்கே பாரு நீ குடிக்கிறியா, உனக்கு வயசு இருக்குதானே அப்புறம்னா குடிப்பேன், ஆனால் நான் உன் கூடலாம் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓஷி சொல்லிடுவான். அப்போ அந்த பீரை ஓப்பன் பண்ணி இவன் வந்து பாட்டிலை வேறு மாதிரி தட்டி ஓப்பன் பண்ணுவானா, என்ன ஏன் இப்படி ஓப்பன் பண்ணுற, என்ன சீன் காட்டுறியா அப்படிங்கிற மாதிரி ஓஷி கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜெர்மனியில் இந்த மாதிரி தான் பாட்டில் ஓப்பனர்லாம் இருக்காது, நான் அங்கே தான் வளர்ந்தேன், என்னோட 16 வயசுலேருந்தே நான் குடிச்சிருக்கேன் அப்படின்னோடனே அப்போ எனக்கு ஒரு பீர் அப்படிங்கிற மாதிரி ஓஷி சொல்லுவான். அப்போ உனக்கு எத்தனை லாங்குவேஜ் பேச தெரியும்? எனக்கு 3 பேச தெரியும். ஓ அப்படியா, சரி சரி சரி, நீ எதுக்கு சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு நினச்ச அப்படிங்கிற மாதிரி ஓஷி கேட்டோன்னே நீ எந்த காரணத்துக்காக கற்றுக்கணும்னு நினச்சி அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே உன்ன மாதிரி கிடையாதுடா, நான் சில்வர் முடிக்காரா, சில்வர் முடிங்களா கிண்டல் பண்ணாத, என் ஃப்ரெண்டு இருக்கான்ல அவனுக்கு என் தலையை கொடுத்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வைப்பேன், ஹேர் ஸ்டைலிஸ்டாக இருக்கான், அதனால தான் அடுத்த வாட்டி பாரு ஆஃப்ரோ ஹேர் டூ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இப்போ சின்ன வயசு யுக்கி, அதாவது நம்ம ஓஷியோட கனவுல வந்துட்டு இருப்பா. டக்குன்னு எந்திரிப்பானா, ஐயோ எந்திரிச்சியா ஒரு வழியா, 3வது பீர்லேயே நீ பாஸ் அவுட் ஆகிட்ட, சரி எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நீ என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுவோமி கேட்டுட்டு இருப்பானா. டக்குன்னு அவன் பர்ஸ்ல இருந்து காசை எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு இச்சுவோமி வந்துட்டு இரு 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 அப்படின்னு வெளில வந்துட்டு உன்னால் ஏற்கனவே நடக்க முடியல, நாளைக்கு நியூஸில் நீ எதுவும் வந்துட்டீன்னா என்ன பண்ணுறது, அதனால் நானே உன்னை கொண்டு வந்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்போ அந்த ஓஷி வந்துட்டு தேவையில்லாமல் என் வழியில் நீ மூக்கல் நுழைக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதே மாதிரி நீ சைன் லாங்குவேஜ் கற்றுட்டா உனக்கு ஈஸியாக கிடச்சிருவா நீ நினச்சிக்கிட்டு இருக்க தானே, உன்ன மாதிரி மேனிப்புலேட்டிவான ரீசனுக்காகலாம் நான் சைன் லாங்குவேஜ் கற்றுக்கல, நான் வேற ஒரு இதுக்காக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஃப்ளாஷ்பேக்குள்ளே நம்ம ஓஷி போயிடுவான். சின்ன வயசுல அவன் அவங்க அக்கா கூட நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க அக்கா ஏதோ பேசிக்கிட்டே நடந்து வருமா. ஹீ அங்கே பாரேன் யுக்கி அப்படின்னு ஒன்று, யாரு அப்படின்னு கேட்பான். தோ அந்த பொண்ணு தான், அவளுக்கும் உன் வயசு தான், ஆனால் அவள் ஏன் ஸ்கூலெல்லாம் படிக்கவே இல்லையே, அவள் டெஃப் ஸ்கூலுக்கு போவா. டெஃப் ஸ்கூல்னா என்ன அப்படின்னு ஒன்று, அவளுக்கு வந்து காது கேட்காது அப்படிங்கிற மாதிரி அந்த மியா சொல்லியிருக்கும். காது கேட்காதா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். இவங்க அக்கா வந்து இவனை நிற்க வச்சுட்டு அங்கே போயிட்டு அவள் சைன் லாங்குவேஜில் எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். அடுத்து அவங்க அக்கா வந்து ஒரு ஃபன் சைன் லாங்குவேஜ் கைடுங்கிற மாதிரி ஒரு புக்கை வாங்கி வச்சு தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கும் போல இருக்குது. அதை அவுஷி பார்த்துட்டே இருப்பான். அடுத்த நாள் வந்துட்டு இந்த ஃபயர் ஒர்க்ஸ்லாம் இது பண்ணுறது, அங்கே வந்து எல்லாரும் போய் நின்று கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மியா அவுஷி கூட அங்கே போய் நின்று தான் பேசிகிட்டு இருப்பாங்களா. அப்போ யுக்கி வந்து அந்த பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும். அப்போ டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்கும்போது இந்த அவுஷியை பார்க்குமா. அவன் வந்துட்டு கொஞ்ச நேரம் அவளை தான் பார்த்துட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா யூ அப்படிங்கிற மாதிரி சைன் பண்ணுவான். உடனே அவளுக்கே ஆச்சரியமாக போயிடும். நீ சைன் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போதே அவன் you fool, நீ ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். உடனே நான் முட்டாளா, நீ எப்போ சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறத்துல இருந்து அவன் சைன் லாங்குவேஜை கற்றுக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது அது எங்களோட சீக்ரெட் கோட் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ நாய்ஸாக இருந்தாலும் சுற்றி என்ன ஆனாலும் சரி, அதாவது எங்கள் ரெண்டு பேர் உலகத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதாவது நம்ம பேசுகிற வார்த்தையில் எவ்வளோ எமோஷன் கொடுத்தாலும் ஆனால் இந்த மாதிரி சைன் லாங்குவேஜ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஸ்பெஷலாக தான் இருந்துச்சு. இன்னும் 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 எனக்கு சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிட்டு இருப்பான். அடுத்து இட்ஸோமே வந்துட்டு, ஹே நீ ஓகே தானே, இங்கே தானே இருக்க அப்படின்னு. ஆமாம் ஆமாம் நான் கிளம்புறேன், என் வீட்டுக்கு போகிறேன், இரு நான் கொண்டு வந்து விடவா, நீ வேணா இங்கேயே தங்கிக்குவேன் அப்படின்னு அவன் கேட்காம நடந்து போயிட்டே இருப்பானா. சரி நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் நீ சொன்னல. ஓ அப்படியா, சரி கேளு என்ன பண்ணணும். யுக்கியை விட்டு பிரேக்கப் பண்ணிவிடு. இங்கே பாரு, பிரேக்கப்புங்கிறது ஒரு மியூச்சுவல் டிசிஷன், ரெண்டு பேருமே எடுக்கணும். யுக்கி கண்டிப்பாக என்னை பிரேக்கப் பண்ண மாட்டான். என்ன அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக நீ பேசிக்கிட்டு இருக்க? கான்ஃபிடென்ஸாக பேசலைனாப்பா, அதெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நம்பிக்கையில் வர்றது அதெல்லாம். யுக்கியும் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணிக்கும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கூட நாங்கள் கிடையாது. போக போக அவள் என்னோட ஸ்பேஸில் என்னோட பக்கத்துலேயே அவள் வர மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் அவள் காலேஜ் போனதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் காலேஜ் போனதான் தெரியுமா இருக்கிறதுலே நல்ல சாய்ஸ் அப்படிங்கும்போது ஓய்ஷி முறைச்சிட்டே இருப்பானா. சரி சரி நான் சொல்கிறத கேளு, நாங்கள் எங்கே மீட் பண்ணுறோம் எப்போ மீட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை. நான் எங்கே பார்த்துருந்தாலும் சரி அவளை தான் லவ் பண்ணியிருப்பேன், அவளை மட்டும்தான் நான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இட்ஸோமி சொல்லுவான். டக்குன்னு அவுஷி வந்து அவன் பக்கத்தில் நடந்து வந்துட்டு அவன் அப்படியே குத்திட்டு, என்னால் என் ஃபீலிங்ஸ் வந்து அப்படியே இப்படியே அடைச்சி வச்சிருக்கவே முடியாது, என்னை அப்படி பார்க்காத அப்படி பார்க்காத யூக்கி அப்படிங்கிற மாதிரி யூக்கியை இவனை யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். டக்குன்னு உடனே நான் கூட இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகும்னு நினச்சேன், ஆனால் ஈஸியாக முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி இட்சுவோமி கூட சொன்னோன்னே என்ன என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவுஷியும் கத்திக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அழுக ஆரம்பிச்சிருவானா. ஏய் அழுகாத அழுகாத, அதாவது என்னால் உன்னை ஹேட் பண்ணவே முடியலை தெரியுமா, எனக்கு என்னவோ உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இட்சுவோமி அவன் தலையில் கையை வச்சுட்டு அவனை கொஞ்சிக்கிட்டு இருப்பான். அவன் உடனே இங்கே பாரு, என்னைக்காவது வந்து அவளை நீ அழுக வச்சேன்னு வச்சுக்குவேன், நான் சும்மா விட மாட்டேன், நான் வந்து கண்டிப்பாக வருவேன் அவளுக்காக, புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி அந்த அவுஷியை வந்து இச்சுவோமிகிட்ட சொல்லிட்டு இருப்பான். அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுவோமி அவனை வம்பிழுத்துக்கிட்டு இருப்பான். சரி என்னமோ ஒன்று, ஆனால் இவனை நான் தோக்கடிக்கவே விட மாட்டேன் பாரு, சண்டை போடாமல் இவன் என்னை தோக்கடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த அவுஷி மனசில் நினச்சிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சேவனரா.